காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. மூன்று பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
ஜி செவன் உறுப்பு நாடுகளின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி இன்று இத்தாலி புறப்பட உள்ளதாக வெளியுறவுத்துறை செயலாளர் வினய் குவாட்ரா தெரிவித்திருக்கிறார். ஜி செவன் உறுப்பு நாடுகளின் உச்சி மாநாடு இத்தாலி நாட்டின் அபுலியாவில் வரும் பதிமூன்றாம் தேதி தொடங்கி பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இத்தாலி பிரதமரின் அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி இந்த மாநாட்டில் பங்கேற்கிறார். தொடர்ந்து மூன்றாவது முறை பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு அவர் மேற்கொள்ளும் முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். இதனிடையே ஜி செவன் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்பது கடந்த ஆண்டு இந்தியாவின் தலைமையின் கீழ் நடைபெற்ற ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டின் முடிவுகளை பின்தொடர்வதற்கு வாய்ப்பு அளிக்கும் என்று வெளியுறவுத்துறை செயலாளர் வினய் குவாட்ரா கூறியுள்ளார். மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் மோடி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான், கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்தும் பேசவுள்ளார்.
காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. மூன்று பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.